மாதிரி நீங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு எண்ணமே தோன்றி அந்த எண்ணம் வந்து இப்போ செயல்படுத்தி அது வந்து நம்ம கண்கூட பார்த்து ஒரு மாபெரும் ஒரு விளையாட்டு மைதானமாக பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதுக்கு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எல்லாத்துக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து ஒரு ஊர் முன்னேறணும் அப்படின்னா அதில் வந்து நிறைய துறைகள், எப்படி கவர்மெண்ட்ல வந்து அரசுல வந்து நிறைய துறைகள் இருக்குதோ அதை மாதிரி நம்ம ஊர் முன்னேற்றத்துக்கு வந்து இப்போ நிறைய துறைகள் வந்துருச்சு. அறநிலைத்துறைனா அறங்காவலர் குழு இருக்கிறாங்க, திருப்பதி மாமா இருக்காரு. இந்த மாதிரி நிறைய துறைகள் பிரிஞ்சு ஒரே கவர்மெண்டா நம்ம ஊரோடைய முன்னேற்றத்துக்காக நம்ம எல்லாம் இணைஞ்சு பாடுபட போகிறோம். விளையாட்டுத்துறை, விளையாட்டுத்துறைன்னா நாங்கெல்லாம் இவங்க ஏஜில் இருந்தப்ப நமிதாக்கு நற்பணி மன்றம் தொடங்கலான்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பசங்க ஒரு விளையாட்டு திடல் ஆரம்பிச்சு இந்த துறையை பண்ணிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பூஜை பண்றப்போ ஒரு தீப்பெட்டிக்கு கால் மணி நேரம் வெயிட் பண்ணோம். அதுலேருந்தே தெரியுது பசங்க சொல்லக்கூடிய அந்த உடலை உறுதி செய் அப்படிங்கிறது அவங்க உள்ளமாருமே வந்து அவங்க கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுதுங்க. இப்போ இந்த விளையாட்டுத்துறையும் கல்வித்துறையும் பொதுப்பணித்துறையும் அறநிலைத்துறையும் ஊடகத்துறையும் இந்த எல்லா துறைகளையும் இணைஞ்சு நம்ம ஊரோட முன்னேற்றத்துக்கும் மறுபடியும் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க.
விளையாட்டு திடலின் துவக்க விழாவிற்கு பொருளாளர் வடிவேல் மாப்பிள்ளை அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு வாழ்வில் இரண்டே இரண்டு வழிதான் இருக்கிறது. ஒன்று நல்வழி, மற்றொன்று தீமை தரும் வழி. அந்த இளைஞர்களை தீமை தரும் வழியில் செல்ல விடாமல் நல்வழி என்ற அந்த பாதையை மட்டும் திறந்து.